ஏஏ ஆறுமுகம் நான் பேசுறேன். நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஆட்டோக்களால பிரச்சனை, நடைபாதையால பிரச்சனைனாங்க. இந்த ஆட்டோக்கள் பிரச்சனையை வந்து ஏற்கனவே ஆர்டிஓ ஆஃபீஸில் வச்சு நாங்கள் மீட்டிங் போட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஏஎஸ்பி சதீஷ்குமார் தலைமையில மீட்டிங் போட்டிருக்கோம். ஆட்டோக்கள் எண்ணிக்கை வந்து இந்த முறை கார்த்திகை தீபத்தப்ப முறையா ஆவணங்கள் உள்ள ஆட்டோக்கள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 1850 பேர் மட்டும்தான் லைசன்ஸ், ஆர்சி புக்கு எல்லாமே வச்சிருக்காங்க. அப்ப கிட்டத்தட்ட வந்து 1850 பேருக்கு மட்டும்தான் இந்த ஆட்டோ ஓட்டக்கூடிய அனுமதி இருக்கு. இங்க கொடுத்திருக்கிறது ஆர்டிஓவும் ஏஎஸ்பியும் சேர்ந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறது 1850 தான். நம்ம அப்படியே இன்னொரு 500 எடுத்தோம்னா கூட 2500 பேர் தான் இங்க ஆட்டோ ஓடக்கூடிய தகுதி இருக்கு. மீதி எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆட்டோக்களோட ஓட்டக்கூடிய பேரை கெடுக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து வந்து ஓட்டுற ஆட்டோ தான். அதை முழுமையா வெளியூர்ல இருந்து வந்த ஓட்டுற ஆட்டோவை தடை செய்யணும். அவங்களுக்கு வந்து எங்க சொல்றாங்களோ 25 கிலோமீட்டருக்குள்ளதான் ஆட்டோக்கு உரிமை இருக்குன்னா அந்த 25 கிலோமீட்டர் உள்ள ஆட்டோ தான் திருவண்ணாமலை ஓடணும். வெளியூர்ல இருந்து செஞ்சில இருந்து வருது, சென்னையில இருந்து வருது, சில பேர் நம்ப மாட்டீங்க, டெல்லியில இருந்து வந்து இங்க வந்து வண்டி ஓட்டுறாங்க. ஏன்னா அது மாதிரி எல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கு. இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க வந்து யாருன்னு பார்த்தோம்னா ஆட்டோ தொழிலாளியே கிடையாது. நிறைய பேர் காரு ஓட்டுனவங்க இதுல மாறிட்டாங்க, லாரி ஓட்டுனவங்க மாறிட்டாங்க. நாட்கள் நாட்கள் ஆட்டோ அதிகமாயிட்டு இருக்கு. அதனால இந்த ஏற்கனவே மீட்டிங்ல வந்து பேசியாச்சு. ஆட்டோ ஓட்டுநர் எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கு, இன்னும் கூட குறைத்து விடுவார்கள். அதனால ஆட்டோக்கள் வந்து வியாபாரிகள் தொந்தரவாக இருக்க மாட்டார்கள் என்று இந்த நேரத்தில் உறுதி கொண்டு, அதே மாதிரி நடைபாதை வியாபாரிகள் தேசிய வாழ்வுரிமை அடையாள அட்டை வச்சிருக்காங்க. அவங்க தேசிய வாழ்வுரிமை அடையாள அட்டை வச்சிருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா குறைவா தான் இருக்காங்க. அதுல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா நகராட்சி சார்பாக ஓட்டு போடக்கூடிய தகுதி உள்ளவங்க பாத்தீங்கன்னா 1950 பேர் தான் இருக்காங்க. அவங்களோட லிஸ்டே இருக்கு. ஆனா இப்ப நம்ம அந்த 1950 பேர் தான் நடைபாதை வச்சிருக்காங்கன்னா இல்ல, 4000 பேர் நடைபாதை வச்சிருக்காங்க. அது இல்லாம பௌர்ணமி அப்ப பாத்தீங்கன்னா ஒரு 500 பேர் எக்ஸ்ட்ரா கூடிருக்காங்க. அப்ப 4500 நடைபாதை வியாபாரிகள் இருக்காங்க. இப்ப நீங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இதுல ஒரு தோராயமா 2500 பேரும், அதுல ஒரு 5000 பேர்னா 7000 பேர், 7500 பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருடைய வாழ்வாதாரமும் பாதிக்காம இந்த கூட்டத்தில் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை நான் கட்டுப்படுறோம். அது மட்டும் இல்ல, அமைச்சர் அவர்கள் என்ன செயலை செய்தால் நான் பெருமைக்காக சொல்லவில்லை, நான் பல முறை பல சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து வழிகாட்டியா நான் வந்து எங்க அப்பா அம்மா படத்தை கூட நான் பாக்கெட்ல வைக்கல. இன்னி வரல அமைச்சர் படத்தை நான் 2011 வச்சேன், இன்னி வரல அமைச்சர் படத்தை வச்சிருக்கேன். என்ன காரணம்னா இந்த இடத்துல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்ல வேண்டிய காரணம் எதுக்குன்னா, இந்த ஒரு அமைச்சர் எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே நம்ம திருவண்ணாமலை மட்டும் நீங்க சொல்றீங்க, அவர் தமிழ்நாடு முழுவதும் சரியான முடிவு எடுக்கிறாரு. இந்த ஒரு முடிவு இறுதி முடிவு சிறப்பா இருக்கும். ஏன்னா நான் பேச நினைச்சது அவர் அதிமுக சேர்ந்த சந்திரபிரகாஷ் அற்புதமா பேசிட்டார். ஏன்னா நான் பேசியிருந்தா கூட அது சரியா இருக்குமா தெரியல. அமைச்சர் வந்து அனைத்து பகுதியிலும் ரோடு போட்டிருக்கின்றத நான் சொன்னா ஒரு சாரார் பேசுற மாதிரி இருக்கும். அவர் அதிமுக பிரமுகர் ஒரு கவுன்சிலர் சொல்றாரு போது அது அனைவரும் பாராட்டக்கூடிய விஷயம். அதனால இந்த கூட்டத்தையும் இறுதி கூட்டமாக இருக்கும். ஏற்கனவே 4 கூட்டங்கள் துணை சபாநாயகர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதில் நானும் கலந்து கொண்டேன், என்னுடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். அனைவர் சொன்ன கருத்தையும் இன்று அமைச்சர் எடுக்க முடியும். திருவண்ணாமலை நகர மக்களுக்கும் திருவண்ணாமலை நகர மக்களை நம்பி வருகை தந்துள்ள ஆந்திரா பொதுமக்களாக இருக்கட்டும், கர்நாடகா யாராக இருக்கட்டும், ஆன்மீக பக்தர்கள் யாராக இருந்தாலும் அவர் வகுத்துக் கொடுக்கும் பாதை மிக சிறப்பாக இருக்கும் என்று தெரிவித்து நன்றி கூறுகிறோம்.